ஹலோ வீவாஸ், இன்னும் சரியாக 3 நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. வரப்போகின்ற ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு அன்றைய நாள் இரவுக்குள்ள உங்களுடைய வீடுகளில் ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து விடுங்க. அதோடு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக 12 ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை சந்திக்க போறாங்க. இந்த தாக்கமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த 5 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறதா இல்லை என்றால் ஆபத்துக்களை ஏற்படுத்தி தரப்போகிறதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதோடு அமாவாசை நாளை ஏன் நாம ஆபத்தான நாள் அப்படின்னு சொல்றோம்? இந்த ஆபத்தான நாள்ல இருந்து தப்பிப்பதற்கு அந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீடுகளில் நம்ம எப்போது ஏற்றி வைக்க வேண்டும், எந்த திசையை பார்த்தவாறு நம்ம ஏற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதோடு அந்த 5 ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 30/11/2024 சனிக்கிழமை அன்று இந்த நவம்பர் மாதத்திலேயே இரண்டாவது முறையாக வரக்கூடிய சனி அசுர அமாவாசையாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கே பெயர்ச்சியாக போகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியில வக்ர நிலையான பின்னோக்கி நகரப்போகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சகத்தில இருந்து தனுசு ராசிக்கே பெயர்ச்சியாக போகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியில வக்ர நிவர்த்தி அடைந்து நேராக நகர தொடங்க போகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். எனவேதான் அமாவாசைக்கு பிறகு வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியின் விளைவாக 12 ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட இந்த 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை முழுமையாக பெறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் மேச ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி. இந்த 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் எதிர்பார்க்காத பல சிறப்பான பலன்களை இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதகமாக பெற்றுக்கொள்ள போகிறார்கள். அதாவது இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் நிதி ரீதியாகவும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையும் சரி, ஆரோக்கியமும் சரிங்க, எல்லாவற்றிலுமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல மிக மிக அற்புதமான காலகட்டமாகவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில மிக சிறப்பாகவும் அமைய போகிறார்கள் என்றே சொல்லலாங்க. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இனி வரப்போகின்ற இந்த அமாவாசையை ஏன் ஆபத்தான அமாவாசை அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க அப்படின்னு ஒரு சில குழப்பங்களானது இருக்கலாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னா அது கெட்ட சகுன நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பேய், பிசாசு, தீய சக்திகளுக்கு உகந்த நாட்களாக இருக்கக்கூடியதுதான் இது போன்ற அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இது போன்ற எதிர்மறை தாக்கங்களுடைய தாக்கமானது அதிகமாக இருப்பதாலேயோ என்னவோ இது போன்ற அமாவாசை நாட்கள்ல அதிகமாக தெய்வீக வழிபாடுகளையும் நாம ஒரு பக்கம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லலாங்க. இப்படிப்பட்ட தெய்வீக வழிபாட்டின் மூலமாக தான் இந்த எதிர்மறை தாக்கங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நேர்மறை எண்ணங்களும் நோக்கங்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அதிகரிக்க ஆரம்பிக்கும் என்பதன் காரணத்தால தான் இந்த நாட்கள்ல அதிகமாக இறை வழிபாடுகளையும் நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம் என்றே சொல்லப்படுதுங்க. அதனால தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இரவு நீங்கள் ஒரு 8 மணி வாக்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரு தீபத்தை நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு ஏற்றி வைக்க வேண்டுங்க. இந்த ஒரு தீப வெளிச்சமானது பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குங்க. குலதெய்வத்தை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல நம்மளை பார்ப்பதற்காக பார்த்தீங்கன்னா பூலோகத்திற்கு வந்திருப்பாங்க. அப்படி வந்த நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் யமலோகத்துக்கு செல்லணும் இல்லையா? அவங்களுக்கு வெளிச்சத்தை காட்டக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா இப்படி நாம தீபத்தை ஏற்றி வைக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒரே நேரத்தில் முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைத்து பித்ருதோஷம் நீங்கும். அதே சமயம் குலதெய்வத்துடைய அருளாசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதாவது யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வத்துடைய முழுமையான அருளாசியானது பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவானே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ முன்னோருடைய ஆசிர்வாதத்தை பெறுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த அமாவாசை நாள் இருப்பதன் காரணத்தால மறக்காம அன்றைய நாள் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை மனதார நினைத்து அவங்களுக்காக தீப வழிபாடு செய்யுங்க. இரவு நேரத்துல இப்படி ஒரே ஒரு விளக்கை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஏற்றி வைங்க. இந்த அகல் விளக்கை நீங்க எப்போதுமே அமாவாசைக்கு மட்டும் இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது இந்த விளக்கை நீங்க பயன்படுத்தக்கூடாது. இதுலையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை இந்த 5 ராசின்னு மட்டும் கிடையாதுங்க, அனைவருமே கட்டாயமாக செய்யணுங்க. ஏன்னா இந்த 5 ராசிக்காரர்களுக்குமே ஓரளவுக்கு நல்லது நடக்க போகுது. ஸோ மற்ற ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளானது இந்த ஒரு கிரக பயிற்சிகளின் மூலமாக ஏற்படலாம் என்பதால நீங்க தான் பார்த்தீங்கன்னா அவசியம் இந்த பரிகாரத்தை செய்து அந்த கடவுளுடைய அருளாசியும் முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்துல இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் மேசராசி நேயர்கள், மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் காரணமாக 5 மாதத்துல பல விதத்துல சுப பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சாதகமாக அமைய போகிறது. உங்களுடைய வருவாயானது உயரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சுப யோகங்களும் உண்டாகக்கூடிய வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க.
சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் ரீதியாக முன்னேற்றமும் பண வருமானமும் உங்களுக்கு உடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமானது கைகூடுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு டிசம்பர் மாதம் முழுவதுமே சிறப்பான காலகட்டமாகவே அமைய போகிறது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளானது அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் சிறப்பான செயல்பாட்டால வேலைகளை வேகமாக செய்து முடிப்பீர்கள். இந்த ஆண்டுடைய இறுதி மாதமான இந்த அமாவாசைக்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் மாதத்துல தொழில் அதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் தொழில விரிவாக்கமும் சாதகமான சூழலும் உருவாகக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை துணை எல்லாம் இருந்த மன வருத்தம், சச்சரவுகள் எல்லாமே நீங்குங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வீர்கள். இதன் மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது முழுமையாக நிறைந்து இருக்கும். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு டிசம்பர் மாதத்துல சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய தொழில் தொடர்பாக சிறப்பான பலன்களை அனுபவிப்பீர்கள். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் முன்னேற்றத்தையும் புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புமே உங்களுக்கு சாதகமாக உண்டாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த பண வரவானது உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. காதல் வாழ்க்கைக்கு சிறப்பான சூழலானது அமையக்கூடும். துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியமானது முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்ப உறவானது வலுவடையக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு இனி அற்புதமான காலகட்டமாகவே அமைய போகிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்துடைய கடைசி மாதத்துல தொழில் ரீதியாக பயனுள்ள காலமாகவே அமைய போகிறது. நீங்க எந்த ஒரு செயலை முன்னெடுத்தாலுமே அதுல சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வேலை தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களானது உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகளானது உண்டாகும். உங்களுடைய முதலீடானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே இனி அமைய போகிறது. மீனராசி நேயர்களே, மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு டிசம்பர் மாதத்துல விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான பல்வேறு வழிகளானது பிறக்க ஆரம்பிக்கும். பணியிடத்துல உங்களுடைய திறமையை நிரூபிக்கவும் சூழலானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வேலையை முடிப்பதில் ஆரோக்கியம் சாதகமானதாக இருக்க கொடுங்க. அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு டிசம்பர் மாதமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு, அதாவது அசுர சனி அமாவாசைக்கு பிறகு பல்வேறு விதமான கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்கள் மேசராசி, ரிஷபராசி, சிம்மராசி, மகர ராசி மற்றும் மீனராசி, இந்த 5 ராசிக்காரர்கள் மட்டும்தாங்க. மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா சனி அமாவாசையாக வந்திருப்பதன் காரணத்தால பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைப்பதோடு சனி பகவானுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. சனி பகவானுடைய வாகனமாக காக்கை இருப்பதால காக்கைக்கு கருப்பு எள்ளு கலந்த உணவை வச்சுட்டு வருவதன் மூலமாக சனியுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைத்து பிரச்சனைகள் குறையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.